ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள சாண்ட்ரா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு ஓட்டிங் ரிசல்ட்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதாவது நவம்பர் 20 இன்னைக்கான காலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷனான 13 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். ஸோ சாண்ட்ராவோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னா சொல்ல முடியும். கடந்த வாரம் முழுவதுமே முதல் இடத்துல இருந்தவங்க தற்பொழுது இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே பின்தாங்கி இருக்கிறாங்க. ஸோ யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யாரு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 13வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 27,384 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 12வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 28,992 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 11வது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க 30,140 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 10வது இடத்துல பிரஜின் இருக்கிறாங்க. இவங்க 32,434 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 9வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 33,093 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 8வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 34,672 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 7வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 34,919 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. சாண்ட்ரா ஓட்டு தொடங்கிய 2 நாட்கள்ல 5வது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. தற்பொழுது 7வது இடத்துக்கு பின்தாங்கி இருக்கிறாங்க. 6வது இடத்துல கெமி இருக்கிறாங்க. இவங்க 36,628 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 5வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 36,730 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 49,623 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 59,286 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல பாரு இருக்கிறாங்க. இவங்க 74,097 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல தொடர்ந்து திவ்யா கணேஷ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. இவங்க 81,278 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்த திவ்யா கணேஷ் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. ஸோ கடந்த வாரமும் நல்ல ஒரு ஓட்டிங் தான் வாங்கியிருந்தாங்க. தற்பொழுது இந்த வாரமும் நல்ல ஒரு ஓட்டிங் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பின்தாங்கி போயிட்டு இருக்கிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்த எந்த போட்டியாளர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.